இப்போ நீங்கள் காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு ஒரு இயருக்கு முன்னாடி வரும்போது டெல்லியில் ஒரு பேட்டி கொடுத்துருந்தீங்க. அது வந்து பெண்களுக்கு வந்து நீங்கள் ஒரு முன்னுரிமை கொடுக்கல அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருந்தீங்க. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, ஒருவேளை காங்கிரஸ்ல வந்து ராகுல் காந்திக்கு தலைவராக இருக்கிறது பதில் பிரியங்கா காந்தியை கொடுத்துருந்தாங்கன்னா ஒருவேளை உங்களோட முடிவில் எதுவும் சேஞ்சஸ் இருந்திருக்குமா அப்படிங்கிறது என்னோட கேள்வி.
தெரியல, இது வந்து நம்ம ஹைபாத்திக்கலா சொல்ல முடிய உள்ள ஒரு கேள்வியா நம்ம பார்க்க முடியாது. என்ன இருக்குதோ அதன் அடிப்படையில தானே அதோடைய மாற்று இருக்கும். ஆகையால இவர் தலைவரா இருந்ததுனால நான் மாறி வரல, அது அது காரணம் இல்ல. மூன்று முறை சட்டமன்ற கட்சி தலைவரா ஜெயிச்ச பிறகும் இவங்க தர மறுக்கிறாங்க. சோ பெண்களுக்கு தலைமை பண்புகள் இல்லைன்னு நம்பக்கூடிய ஒரு கட்சியில பயணிச்சு என்ன பிரயோஜனம்? அதுவே வந்து பெண்களுக்கு தலைமை பண்புகள் இருக்குன்னு சொல்லி தலைவர்களாக உருவாக்குற பாஜகவை நிச்சயமா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு தேசிய கட்சி, அந்த அடிப்படையில் நிச்சயமா என்னை போன்றவர்களுக்கு அந்த பண்புகள் இருக்கு, அதை பயன்படுத்த வேண்டும் என்ற நிச்சயமான ஒரு அளவுகோலை பாஜக வைத்திருக்கிறது. ஆகையால் என்னுடைய பயணம் பாஜகவில் சீரிய முறையில் சிறந்த முறையில் இருக்கும் என்று இருவேறு கருத்து இல்லை. அங்க என்னவா இருந்திருந்தாலும் அவங்க மனநிலைக்கு நாம மாற்ற பார்க்கவே முடியாது. அவங்க மனநிலையில தான் மாற்றம் வர வேண்டுமே தவிர ஆஹ் தலைவர் மாற்றத்தினால எந்த மாற்றமும் வரப்போறது இல்லை.
உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட சிவந்தி ஆதித்தனார் குழுவுக்கு சமர்ப்பித்ததில் ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி, வாழ்த்துக்கள் அனைவரும். ரொம்ப சிறப்பா நீங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பா கேள்வி எழுப்புனீங்க. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்க மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் பணியில சிறக்கணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி. நன்றி.